நடந்து கொண்டிருக்கும் நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் தமிழம் பதிப்பகம் சார்பாக ஏற்கனவே ஒரு நூல் வெளியிட்டிருந்தோம். இந்தி இந்தி எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம்னு வெளியிட்ட அடுத்த நாளே வந்து காவல்துறை அதை கையகப்படுத்திட்டு போயிருந்துச்சு. அது உயர்மட்ட அழுத்தத்தின் அடிப்படையில். சரி, இந்தி எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம் அந்த தான் உங்களுக்கு வந்து வருத்தத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த புத்தகம் எழுதுவதற்கு ஒரு மூலவர் இருந்தார். அவர் தான் மறைமலை அடிகள். சிவானந்த அடிகள் வந்து அவருடைய இந்திய எதிர்ப்பு போர் ஈவேரா பித்தலாட்டம்ல கோடிட்டு காமிக்கிறது என்ன, நான் இந்த நூலை இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு எனக்கு ஒருத்தர் மூலவர் இருந்தார். அவர் என்னன்னா மறைமலை அடிகள்ங்கிறவர் வந்து இந்தி பொதுமொழியா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு புத்தகம் போட்டிருந்தாரு. அதை எடுத்து நான் பதினஞ்சாயிரம் படி தமிழ்நாடு முழுமைக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி, அந்த மூலவர் எழுதின புத்தகத்தை தான் இப்போ ஐயா தமிழ் தேசிய பேராசான் எங்கள் ஐயா மணியரசன் அவர்கள் வெளியிட இருக்கிறாரு. அதை வந்து இந்தி பொதுமொழியா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட மறைமலை அடிகள் எழுதிய அந்த புத்தகத்தை முதலாம் இந்திய எதிர்ப்பு போர் தொடங்கியது யார் அப்படின்னு நம்ம வச்சுருக்கிறோம். ஏன்னா அதில் உள்ள இருக்கிற கண்டென்ட் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப சமகாலத்தில் யார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்குனாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு நேரடியாக நிறைய பதில்களை தர்றதுனால இந்த தலைப்பை இதுக்கு நம்ம வச்சுருக்கிறோம். இந்த புத்தகத்தை ஐயா தமிழ் தேசிய பேராசான் எங்கள் ஐயா மணியரசன் அவர்கள் வெளியிட முதல் பிரதியை சாட்டை வலையொலியினுடைய நிறுவனர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் பெற்றுக்கொள்கிறார். இரண்டாவது பிரதியை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். மூன்றாவது பிரதியை மருத்துவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி ரே கருப்பையா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
கொஞ்சம் எல்லாம் இப்படி நெருங்கி வாங்க, இந்த போக்குவரத்துக்கு இடைஞ்செல்லாம் பார்க்காதீங்க.
பிரிங்க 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 சார்
பெரியவர், மூத்தவர் இவர் தான். நீங்க இருந்துங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கங்க ஒரே நேரத்துல.
இதை இதை இது ஒவ்வொரு காப்பி
இதை பிரிச்சிருங்க சார், இதை பிரிச்சிருங்க. ஆ ஆ வச்சிருங்க.
ஏதாச்சும் ரெண்டு வாரம் ரெண்டு வாரம்.
அன்பார்ந்த நண்பர்களே, நம்முடைய தமிழ் இனத்தின் பேராசான், தமிழர் மறுமலர்ச்சியின் தொடக்க புள்ளி மறைமலை அடிகளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கம் தொடங்கினார். தனித்தமிழ் இயக்கம் என்பது தமிழிலிருந்து சமற்கிருத மற்றும் அயல்மொழி சொற்களை நீக்குவது.
ஆரிய பிராமணர்கள் தமிழர்களுடைய சமயச் சடங்குகள் செய்யாமல் தடுப்பது, தமிழர்களை வைத்தே சடங்குகள் செய்து கொள்வது என்ற இரண்டு, ஆரிய மொழியான சமற்கிருத நீக்கம், ஆரிய பிராமணர்களுடைய சம்பிரதாயங்கள், அவர்கள் பிராமணர்களாக இருந்துக்கிட்டு நாமெல்லாம் சூத்திரர்களாக பஞ்சமர்களாக இருந்து கொண்டு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அநீதியை நீக்குவது, இரண்டையும் மையமாக வைத்து ஒரு தமிழர் எழுச்சியைத்தான் தனித்தமிழ் இயக்கம் என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மறைமலை அடிகளார் தொடங்கினார். அதன் பிறகுதான் எல்லாம் தூய தமிழில் சொற்களெல்லாம் ஒவ்வொன்று கலை சொற்களெல்லாம் ஆக்குவது என்ற நிலை வந்தது. அப்படிப்பட்ட அவர்தான் இந்தி எதிர்ப்பு என்றதை அப்போவே எழுதினார். ஏன்? காங்கிரஸ் கருவிலிருந்து வருவது சமஸ்கிருதமும் இந்தியும், மறந்து விடுவாதீர்கள். ஒவ்வொரு காங்கிரஸ் மாநாட்டிலும் வெள்ளைக்கார ஆட்சி இந்தியை அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும், அரசு அலுவல் மொழியாக ஆக்க வேண்டும் என்று ஒவ்வொரு காங்கிரஸ் மாநாட்டிலும் காரிய கமிட்டியிலும் காங்கிரஸ்காரர்கள் தீர்மானம் போடுவார்கள். விடுதலைக்கெல்லாம் முன்பே. அதற்கு எதிர்வினையாற்றிய மண் தமிழ் மண். அப்பொழுதே முப்பத்தேழு முப்பத்தெட்டு அல்ல, அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே நம்முடைய திருவையாறு தமிழ்ச்சங்கம், துறையூர் தமிழ்ச்சங்கம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே இந்த காங்கிரஸ்காரர்கள் தீர்மானம் போட போட எதிர்வினையாற்றி போராட்டம் நடத்தியவர்கள், ஊர்வலம் நடத்தியவர்கள். காந்தியடிகள் இந்த சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா என்ற இந்தி திணிப்பு சபையை தொடங்கி வைத்தவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தி திணிப்பு சபையை தொடங்கி வைத்தவர் கல்வியை காந்தி. அது காங்கிரஸ் திட்டம். அது இன்றைக்கும் இருக்குது எக்கச்சக்கமாக. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைகள் எங்கிட்ட பிராத்தமிக் எழுதுது, பைத்தியம் எழுதுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலத்தில் அதுக்கு எதிர்வினையாற்றிய தமிழன் நம்முடைய அசல் தமிழன் மறைமலை அடிகளார். அதை இந்தி பொதுமொழியா என்ற தலைப்பில் அவர் வந்து எழுதிய அந்த காலத்து நூலை அடிப்படையாக கொண்டு தான் நான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னெடுத்தேன் என்று நம்ம சிவானந்த அடிகளார், ஈழ ஈழத்து அடிகளார், அவர் தான் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மொழி போராட்டத்தை தொடங்கி தமிழ் அறிஞர் உணர்வாளர் திரட்டி முதல் தொடங்கிய நபர் அவர் தான். இங்கே சிடி நாயகம் பள்ளி இருக்குது பாருங்கள், சிடி நாயகத்தையெல்லாம் பார்த்து பேசி ஈடுபடுத்தியவர் அவர் தான். நம்ம திராவிட கழக நண்பர்கள் கேட்டால் சிடி நாயகம் எங்கள் திராவிட கழகம் பெரியாரிஸ்ட்டும்பாங்க. எப்போ அவரை போய் முதல்ல பார்த்து பேசுனதே ஈழத்து அடிகள் தான். அவங்கெல்லாம் எல்லோரும் ஈடுபடுறாங்க இன உணர்வில். பிறகு வந்து அவர் வந்து ஈவேரா சேர்றாரு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை தேடி பிடிச்சி இந்த தம்பி வெளியிடுறது பாராட்டுக்கள், செந்தில்நாதனுக்கு பாராட்டுக்கள். அது தமிழ் தேசிய எழுச்சி பெற்று வரக்கூடிய காலம். புதிது புதிதாக புரட்சி வெடிப்புகள் எழுகின்றன. தமிழ் தேசிய எழுச்சி கருத்தாயுதமும் ஏந்தக்கூடிய தமிழ் தேசியம் அது யாரையும் சந்திக்கக்கூடியது.
கருத்தளவில் எங்கேயும் பின்வாங்காமல், எவன்கிட்டையும் டிஃபென்ஸில் இல்லாமல் அஃபென்ஸில் இருக்கக்கூடியது தான் tamil desiyam, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அப்படிப்பட்ட, ஏனென்றால் நான் பகிரங்கமாக சொல்லுவேன், நான் தமிழன், எனக்கு வேறு இனம் கிடையாது. ஏய், நான் இந்தியன் இல்லை, நான் திராவிடன் இல்லை சொல்லு. தமிழ் இனத்தில் பிறந்தவன் சொல்லு, நான் தமிழன் இல்லை நீ சொல்கிறா. எங்கள் தமிழ் இனத்தில் பிறந்தவன் நீ சொல்லு பார்ப்போம். நான் சொல்கிறேன், நான் இந்தியனும் கிடையாது, திராவிடனும் கிடையாது, நான் தமிழன், அவ்வளோதான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எப்பா நீ இடதுசாரியாக இருக்கலாம், வலதுசாரியாக இருக்கலாம், எந்த சாரியாக இருந்தாலும் தமிழ் சாரியாக இருப்பா. இனத்தை மாற்ற முடியுங்களா? எடுத்துக்காட்டே சொல்கிறது, இப்போ பிஜேபி வலதுசாரி இருக்கான், இதில் இந்திய தேசியத்தில் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் புரட்சிக்காரனாக தானே இருக்கான், இந்தியன் தானேங்கிறான். கற்பனை இனம், கற்பனை இனத்துக்கு ஒரு கற்பனை இனத்துக்கு வலதுசாரி இருக்கான், இடதுசாரி இருக்கான். இயற்கையான இனத்துக்கு வலதுசாரி இடதுசாரி இருக்காதா? நாங்களாம் நடுசாரி வச்சுக்கோங்க, இன இன சார்பில் நடுசாரின்னு வச்சுக்கோங்க. எனவே ஒரு அடிமைப்பட்ட இனத்தை விடுவிக்க, அதனுடைய மொழியை இறை தாயகத்துக்கு இறையாண்மை மீட்க, இப்படி பல முனைகளில் கருத்துக்கள் பரப்ப வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் தான் நம்முடைய தமிழம் பதிப்பகம் இந்த நூலை வெளியிடுகிறது. அது எல்லாரையும் அதை கொண்டு சேர்க்கணும். தம்பி இன்னொன்று சொன்னார், ஈழத்தடிகளுடைய முப்பத்தெட்டு மொழி போர் பற்றிய புத்தகத்தை பறிமுதல் பண்ணது போனது வந்தது. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, அது ஒரு நல்ல இதாச்சு. ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் ஜிபே பண்ணி வாங்கிவிட்டாங்க. ஆயிரக்கணக்கான
இதையும் பறிமுதல் பண்ணலாம்.
அதெல்லாம் ஆசையோடு அதான் வந்திருப்பார். ஆயிரக்கணக்கான புத்தகங்கள். அது என்ன தலைப்பு, என்ன தம்பி அது?
ஆஃப்லைன் இல்லைன்னா ஆன்லைன்ல வித்துருவாரு அவரு.
என்னங்க, இந்திய எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம்.
இந்திய எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டங்கிற நூல் இவங்க இங்கே பறிமுதல் பண்ணாங்க. அதுவே விளம்பரமாகி ஆயிரக்கணக்கில் ஜிபே பண்ணி பணத்தை கட்டி புத்தகங்கள் வாங்கிட்டாங்க. அடுத்தடுத்த பிரசுரங்கள் பதிப்புகள் வெளியிடுறாங்க. இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். இங்கே இல்லை முழங்கலமாக நிற்கிது பாருங்க, நாம் தமிழர் பிரச்சார பீரங்கிகள்லாம். இவர்கள்லாம் இல்லாத காலம் ஒரு காலம். இன்றைக்கு எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் கருத்தாயுதம் சந்திக்கக்கூடிய வகையில் இருக்குது. நம்ம மண், நம்ம தேசியம், இதில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து குறுக்கிட்டு எதுவும் நம்மளை பண்ணிட முடியாது என்ற துணிச்சலோடு நாம் வந்து இறங்கி செயல்பட வேண்டும். இந்த நூலையும் எல்லாரும் படிங்க, படிச்சுட்டு கருத்துக்களை வழங்குங்க. படிக்கிறது மட்டுமல்ல, நீங்களும் புது புது நூல்களை தமிழ் தேசிய அடித்தளத்திலிருந்து எழுதுங்கள், படையுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்திய எதிர்ப்பு போர் தொடங்கியது யார் என்கிற இந்த நூலை துணிச்சலோடு வெளியிட்டிருக்கிற தமிழம் பதிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பெருமதிப்பிற்குரிய ஐயா, தமிழ் தேசிய இனத்தினுடைய பேராசான் ஐயா மணியரசன் அவர்கள் வெளியிட நாங்கள் பெறுகிற வாய்ப்பை கொடுத்தமைக்கும் என்னுடைய நன்றி உரித்தாக்குகிறேன். தமிழருடைய வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் முன்னோர்களுடைய பெயர்கள் திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி மறைக்கப்பட்ட வரலாற்றை எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்போடு தான் இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இன்னைக்கு ஷார்ட்ஸ் காலமாயிருச்சு. முன்னாடி வந்து ஐநூறு பக்க நூலாக இருந்தாலும் படிக்கக்கூடிய ஆர்வம் இருந்தது. அதற்கு பிறகு நூல்கள் படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைந்து காணொலிகளை பார்க்கிற காணம் இருந்தது. இப்போ காணொலியெல்லாம் பார்க்க முடியாது, ஒரு நிமிடத்தில் ஷார்ட்ஸில் ஏதாவது வரலாறு இருந்தால் சொல்லுங்கன்றாங்க. ஷார்ட்ஸ்லாம் முடியாது, ஒரு பன்னிரெண்டு நொடிகள் தர்றோம், அதில் ஏதாவது வரலாறு சொல்லுன்னு சொல்கிற ஜென்சி கிட்ஸுடைய காலமாக மாறிடுச்சு. அப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நம்முடைய வரலாறு எதுன்னே தெரியலை. நீங்கள் பெண்ணியமாக ஒரு குறியீடு தான் காட்டப்படுது, இடஒதுக்கீடு ப போராட்டமாக ஒருத்தர் தான் காட்டப்படுறாரு, பகுத்தறிவாக ஒருத்தர் தான் காட்டப்படுறாரு, சுயமரியாதையாக கடவுள் மறுப்பாக எல்லாத்துக்கும் நாங்கள் தான் அப்படின்னு அத்தாரிட்டி வச்சிருக்கிற அந்த பொய்யான போலியான பிம்பத்தை உடைக்கிற ஒரு நல் முயற்சி தான் இந்த புத்தகம். உண்மையான இந்தி திணிப்பை, இந்திக்கு எதிரான மொழிப்போரை முன்னெடுத்தவர்கள் யார் என்கிற தேடலுக்கான ஒரு பாதையை போட்டு கொடுக்கக்கூடிய புத்தகம் தான் இந்த இந்தி எதிர்ப்பு போர் தொடங்கியது யார் அப்படிங்கிற புத்தகம். மறைமலை அடிகளுடைய கிட்டத்தட்ட இறந்து போயே எழுபது வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஐயா பணியரசன் சொன்னது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் முதல் மொழிப்போர் தொடங்கப்பட்டதை யார் தொடங்கினாங்க அப்படிங்கிற ஒரு தேடலை ஒவ்வொரு அடுத்த தலைமுறைக்கு உருவாக்கக்கூடிய அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. நாம் ஒவ்வொருவரும் தமிழர்கள் ஒவ்வொருவரும் ரொம்ப முக்கிய ஒரு ஐம்பது பக்கங்களோட இல்லை, மொத்தம் எவ்வளோங்க நம்ம நாற்பத்தெட்டு பக்கங்களோட இந்த புத்தகத்தை வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கி நாம் படித்து நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். திட்டமிட்டு மறைக்கப்பட்ட நம்முடைய வரலாற்றை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் இந்த முயற்சியில தமிழம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்தி எதிர்ப்பு போரி ஈவேராவின் பித்தலாட்டம் என்ற புத்தகத்தை பறிமுதல் செய்ததன் விளைவாக அடுத்து இந்த புத்தகம் முதலாம் இந்தி எதிர்ப்பு போர் தொடங்கியது யார் எப்படி என்று. நாங்கள் விழ விழ எழக்கூடிய இனத்தை சார்ந்தவர்கள். காத்துள்ள பந்தை நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணியில் அழுத்தி வச்சிருக்க முடியாது, கை கடுக்கும். ஒரு நாள் கை கடுத்து நீங்கள் கையை எடுத்துருவீங்க, பந்து மேலே வந்து தீரும். அதுபோல தான் அமுக்க அமுக்க இந்த தமிழினம் திமிரி திமிரி மேலே வந்து கொண்டு இருக்கிற காலகட்டம். அதற்கு சான்றாகத்தான் தமிழ்நாடு அரசு இங்கே உள்ள அந்த புத்தகத்தை பறிமுதல் செய்திருக்காங்க. இதையும் நீங்கள் பறிமுதல் செய்வதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். இந்த வரலாறு இன்னும் பல நூறு சந்ததிகளுக்கு, பல லட்சம் சந்ததிகளுக்கு சென்று சேர வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இந்த இனம் இருக்கிறது. அதுபோல் எங்கள் ஐயா சொன்னது போல் நாங்கள் வலதுசாரியும் அல்ல, இடதுசாரியும் அல்ல, நாங்கள் தமிழ் சாரிகள். நீ எந்த கட்சியிலையும் இரு, எந்த அமைப்பிலும் இரு, எந்த மதத்திலும் இரு, எந்த நாட்டிலும் இரு, தமிழன் என்றால் தமிழன் என்று சொல், தெலுங்கன் என்றால் தெலுங்கன் என்று சொல், ஒருபோதும் உன் இனத்தை மறைக்காதே அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தகம் இன்னும் அதிக விற்பனை அடைய வேண்டுமென்றால் அரசு ஒரு சிறந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வெற்றி பெற இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க அத்தனை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிமுக விழாவில் பங்கேற்று வெளியிட்ட ஐயா அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் தமிழம் பதிப்பகத்தின் சார்பாக நன்றிகள்.